தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் KR Vijay தங்கை வச்சலா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மிக அருமையாக கூறியுள்ளார். அவர் கூட நான் ஒரு படம் பண்ணியிருக்கிறேன். அந்த படம் தான் தர்ம சக்கரம் என்ற திரைப்படம், KS Ravikumar இயக்கத்தில். அந்த திரைப்பட ஷூட்டிங்கில் அவரை நிறைய பார்த்துருக்கேன். அந்த படப்பிடிப்பில் தான் அவர் கூட பழகுற குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சாப்பாடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவரை அடிச்சுக்க யாரும் முடியாது. இது எதுக்கு சொல்கிறோம்னா, ஒரு கோடிக்கணக்கில் வள்ளல் இருப்பாங்க, ஆனால் வள்ளல்லே சிறந்த வள்ளல் அது விஜயகாந்த் அவர்கள் தான், கேப்டன் தான். எப்படின்னா, சாப்பாடு போதும்போது அந்த இடத்துல வந்து கேட்பார், அவரே வந்து கேட்பார், என்ன வேணுமா உனக்கு, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி வல்கராக வந்து கேட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அந்த மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது. எல்லோரும் சொல்லுவாங்க, நான் இப்போ ரியலாக பார்த்தது கிடையாது. அந்த படப்பிடிப்புலையும் சரி, மக்கள் வந்து அவரை சந்திக்கிறதையும் சரி, அந்த விஷயத்தில் அவரை நான் சந்தித்து பார்த்ததில் மிகப்பெரிய ஒரு தருணமாக எனக்கு கிடைச்சிது. யார் கேட்டாலும் அந்த சாப்பாடு கொடுக்குற விஷயத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். சிக்கன், மட்டன், மீன் எது இருந்தாலும் அந்த சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் யார் யார் இருக்காரோ அவர் படப்பிடிப்பில் அவங்க எல்லாத்துக்குமே கேமராமேன், லைட்மேன், அந்த ஆஃபீஸ் பாயாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வள்ளல். அந்த பாக்கியத்தை அவர் பண்ணுறாரு. சாப்பாடு போடுறதே ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். அந்த விஷயத்தை பண்ணவர் தான் விஜயகாந்த் சார். ரொம்ப பிடிக்கும். மிகப்பெரிய ஒரு வள்ளல்களிலே ஒரு குடை வள்ளல் அவர்தான் என்று KR Vijaya Vatsala அவர்கள் மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கூறியுள்ளார். தமிழ் உலகில் வாழும் கேப்டன் விஜயகாந்த் புகழ் என்றும் நிலைத்திருக்கும்.